Hi guys, so வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும், வீட்டில் இருந்தே நம்ம சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கிளாஸ் உங்களுக்கு தாங்க. இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்விசிபிள் செயின் தான். எப்படி நம்ம வந்து ஒரு வீட்டில் இருந்தே நம்ம சம்பாதிச்சு நம்மளே ஒரு காசு ஏர்ன் பண்ணி, அதுவும் இந்த இன்விசிபிள் செயின் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து கூட சேல்ஸ் பண்ணலாம், நீங்களே பண்ணி கூட. இன்விசிபிள் செயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ஸோ இது ரொம்ப கஷ்டமும் கிடையாது. ஸோ நீங்களே வீட்டில் இருந்தே நீங்கள் தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து ரொம்பவும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸ் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் படிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து கம்மியான ரேட்டில் தாங்க நான் வந்து எல்லா கிளாஸஸுமே நான் வந்து டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Invisible chain, bracelet class, futures, so இது எல்லாமே நான் கம்மி விலையில தான் நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் என்கிட்ட இருந்து லேர்ன் பண்ணி அவங்களுமே வீட்டில் இருந்தே ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களும் இன்விசிபிள் செயின்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு தொழில் தொடங்கி நீங்களும் வந்து ஒரு ஏர்ன் பண்ணணும், நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த கிளாஸஸில் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து கற்றுக்குவீங்க. ஸோ இதுவும் நீங்கள் இந்த கிளாஸஸில் நீங்கள் படிச்சுட்டு நீங்களுமே இந்த இன்விசிபிள் செயினை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த செயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்பவே ஈஸி தான். நமக்கு வந்து ஒரு மெஷர்மெண்ட்டும் நம்ம எப்படி ஒரு பென்டன் வந்து நம்ம வந்து எப்படி வாங்குறது, நம்ம எப்படி வந்து அதில் அட்டாச் பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸஸில் நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே அவங்களோட ஒர்க்ஸ் எல்லாருமே அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க இன்விசிபிள் செயினை, ஓகேங்களா? ஸோ இது வந்து லோ பட்ஜெட் தான், ரொம்ப ரேட்லாம் கிடையாது. ஸோ சர்டிஃபிகேட்டும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ வீட்டில் இருந்தே நீங்களும் ஒரு பிஸ்னஸை நீங்கள் சூப்பராகவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் லேர்ன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட செயின்ஸ் எல்லாமே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம், ஓகேங்களா? நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு சூப்பராக நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம். அதுவும் இது ரொம்ப ஈஸியான ஒரு இன்விசிபிள் செயின் ரொம்ப சூப்பராகவே நம்ம வந்து மேக் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இந்த கிளாஸஸ் கற்றுக்கிட்டு நீங்கள் நிறைய ப்ராஃபிட் நீங்களே ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுமே நான் அவங்களுக்கு சொல்லி தந்து அவங்களும் இப்போ சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய ஆர்டர்ஸும் அவங்களும் எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் வந்து invisible chain, bracelet making, next brooches இது எல்லாமே நான் கம்மியான ரேட்டில் தாங்க நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் தான். அவங்க கஸ்டமைஸ் பண்ணி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவங்களும் இவங்க இப்போ வந்து அவங்களும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் தொழில் வீட்டிலேயே வந்து ஒரு தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் நல்லா ஏர்ன் பண்ணவும் அவங்களும் இப்போ நல்லாவே அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் ஒரு தொழில் தொடங்கணும், நீங்களும் ஒரு ஏர்ன் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்களும் சூப்பராகவே நீங்கள் உங்களோட தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் சூப்பராகவே எல்லாமே நீங்கள் வந்து கற்றுக்கலாங்க. பியூச்சர்ஸ் கற்றுக்கலாம், இன்விசிபிள் செயின் கற்றுக்கலாம், நெக்ஸ்ட்டு ப்ரேஸ்லெட்டிங் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த கிளாஸஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணி அவங்களும் தொழில் தொடங்கியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் தொழில் தொடங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி சூப்பராகவே உங்களோட தொழிலை நீங்கள் வந்து தொடங்கலாம். நீங்களுமே நிறைய காசு நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.